ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் kallal ஒன்றியம் Alampattu பெரியார் நகரில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, தந்தை பெரியாரின் 146வது ஆண்டு பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் சிறப்பு அழைப்பாளராக சிறப்புரையாற்றிய மாண்புமிகு வழக்கறிஞர் துணை பொதுச் செயலாளர் திராவிட கழகத்தின் மதிவதனி அவர்களுடைய பேச்சு தான் இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. சுவாரஸ்யமான பேச்சு, நல்லா பேசியிருக்காங்க. நீங்களும் இந்த வீடியோ கண்டு மகிழுங்கள்.
கரு அசோகன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய பகுத்தறிவாளர் கழகத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர், ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர், அருமை சகோதரி முனைவர் மூசு கண்மணி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் பெருமதிப்பிற்குரிய சகோதரர் இளைய கௌதமன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேனாள் தெற்கு மாவட்ட செயலாளர், மிக சிறப்பானதொரு உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரி திருமொழி அன்பழகன் அவர்களே, திராவிடர் கழகத்தின் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா செல்வமணி அவர்களே, பகுத்தறிவாளர் கழகத்தின் மாநில அமைப்பாளர் ஐயா முத்துக்குமார் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பிக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கு. எல்லாரையும் ஒரு 2 நிமிடத்தில் சொல்லிடுறேன். ஏன்னா எல்லோருமே நிகழ்ச்சிக்காக பாடுபட்டவர்கள். உழை மோகினி அவர்களே, இந்த நிகழ்வில் அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கக்கூடிய வகையில் மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சியை ஏறக்குறைய 1 மணி நேரத்திற்கு மேலாக செய்து காட்டி பகுத்தறிவு பரப்புரையை செய்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா திண்டுக்கல் ஈட்டி கணேசன் அவர்களே, வரலாற்று சிறப்புமிக்க பெயர்களை ஊர்களை பட்டியலிட்டு திராவிடர் இயக்கம், திராவிடர் கழகம், தந்தை பெரியார் இந்த மண்ணில் ஏற்படுத்திய மாற்றங்களை எடுத்து எம்பி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் மாவட்ட காப்பாளர் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா சாமி திராவிடமணி அவர்களே, ஒரு பெயரை மட்டும் நான் சொல்லவில்லை, கடைசியாக சொல்ல வேண்டும் என்று வைத்திருந்தேன். காரணம், இப்படி ஒரு ஊர் இருக்கிறது என்பது முன்னரே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது ஒன்றும் அஜித் படத்துல வந்து அத்திப்பட்டு மாதிரி கிடையாது. இது நல்ல செயல்பட்ட ஊர், செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஊர், எல்லோருக்கும் தெரிந்த ஊர், உணர்வு மிகுந்த ஒரு ஊராக இது இருக்கிறது. முதலில் நான் இந்த ஊருக்கு எப்படி அழைக்கப்பட்டேன் அப்படின்றத சொல்லிடுறேன். எப்பவுமே கதை கேட்டு பழகியவர்கள் நம்ம கிட்ட வந்துட்டு வருஷத்தை சொல்லி இந்த ஆண்டு என்ன தெரியுமா நடந்தது அப்படின்னு நான் பேசினேன்னா ஏற்கனவே தெரிந்த உங்களுக்கு அதை நான் திரும்ப சொல்ல தேவையில்லை. இப்ப எங்கள் தலைமுறைக்கு ஆலம்பட்டுன்னு ஒரு ஊர் இருக்கு. தந்தை பெரியார் 2 முறை வந்திருக்காருன்றாங்க. இப்ப இந்த ஊருக்கு ஐயா வைகரை அவர்கள் போன் பண்ணி என்கிட்ட தேதி கேட்டப்ப அவர் முதல்ல சொன்ன ஊரே, ஏன்னா அவங்களுக்கு பேச்சாளர்களுடைய வீக்னஸ் தெரியும்ல, எடுத்த உடனே ஆலம்பட்டுக்கு தேதி இருக்கானா பார்த்துட்டு சொல்றோம்னு சொல்லுவோம். அதனால அவர் முதல்ல என்ன சொன்னாருன்னா, அம்மா ஐயா வந்த ஊருமா, ஐயா வந்து பேர் வச்சிருக்காரு அருமை கண்ணுன்னு ஒருத்தவங்களுக்கு, அங்க இருக்கவங்க யாருக்குமே பெருசா சாமி நம்பிக்கை இல்லையா, ஐயாருக்கு சிலை இருக்கு அப்படின்னு வரிசை கட்டி சொன்ன உடனே, ஐயா நான் நிச்சயமா வந்துடுறேன், வேற ஏதாவது தேதி கொடுத்தாலும் மாற்றி விடுகிறேன், நிச்சயம் ஆலம்பட்டுக்கு வருகிறேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லிவிட்டு அதற்கடுத்து ஒரு வாரத்திற்குள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் சகோதரர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய தலைமையில் வேதாரண்யத்தில் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அதுக்கு நீங்க போகணும் அப்படின்னு அவங்க சொல்றப்ப ஆலம்பட்டினுடைய நிகழ்ச்சி எந்த வகையிலையுமே மாற்றத்திற்கோ அல்லது நேரம் கூட தடைபடக்கூடாதுன்னு சொல்லி காலையில் அந்த நிகழ்வை முடித்து விட்டு அவசரமா இந்த நிகழ்ச்சிக்கு வந்தோம். எதுக்கு இவ்வளவு சிரமப்பட்டு வந்தீங்களா, கஷ்டப்பட்டு வந்தீங்களான்னா ஒண்ணும் கிடையாது. சிரமம் கஷ்டம் எல்லாம் நம்ம படவே இல்லை. நம்ம தலைமுறைக்கு சிரமம் கஷ்டம்னாலே என்னன்னு தெரியாது. என்னுடைய வயது ஒத்தவர்களுக்கு கார்ல கிளம்பி கார்ல வந்துட்டோம். karaikudi க்கு வந்தோடனே அக்கா கண்மணி அவர்கள் கார்ல வந்துட்டோம். கார்ல வந்து கார்ல போறதுக்கே காலையில் வேதாரண்யம், மாலை kallal அப்படின்றத பெருமையா பேசுறோம். ஆனா இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் ஒரு வரலாறு சொன்னேன்னா, ஏமா நீ வந்ததெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. என்ன வரலாறுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கார் இருக்கு, நான் இந்த வழியில வர்றப்ப கிட்ட வர்றப்பவே ஊர் திருவிழா போல, கோவில் திருவிழா போலன்னு நினைச்சோம். ஏன்னா இந்த ஊருக்கு நாங்க வந்தது கிடையாது. கிட்ட வந்த உடனே கருப்பு சட்டைக்காரர்களை பார்த்தோன்னதான் தெரிஞ்சிச்சு, கோவில் திருவிழா நடக்கல, பெரியாருக்கு இந்த மண் திருவிழாவை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அப்ப இறங்கி வரப்ப இவ்வளோ பெரிய சீரியல் லைட்டு, பிரம்மாண்டமான ஒரு திடல், லைட் செட்டிங்கு, நல்ல மைக்கு, உண்மையாகவே இவ்வளவு பிரம்மாண்டமா கூட்டம் நடத்துறோம். பெரியாரும் சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்திருக்காரு. அப்பொழுது கழகத்தினுடைய முன்னத்தி ஏர்களாக நின்று சுயமரியாதை இயக்கத்தை வளர்த்த எங்கள் கழகத்தின் முன்னோடிகள் ஐயா NR சாமி போன்றவர்களும் ஐயா சண்முகநாதன் போன்றவர்களும் ஐயாவை கூப்பிட்டு எல்லா ஊருக்கும் கூட்டத்துக்கு போவாங்களாம். இதெல்லாம் புத்தகத்துல படிக்கிறப்ப நமக்கு தெரியுது. எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் இதெல்லாம் ரொம்ப பூரிப்போடு சொல்லுவார். இப்ப பெரியார் வந்தப்ப சிறப்பா வரவேற்பு கொடுத்திருக்கு சிவகங்கை. எவ்வளவு சிறப்பான்னு கேட்டீங்கன்னா, வழி நெடுக தோரணமா கட்டி தொங்க விட்டுருக்காங்க. மாவிலை தோரணம் இல்ல, பழைய செருப்பு கட்டி தோரணமா தொங்க விட்டுருக்காங்க. வழி நெடுக அவர்கள் அவங்க எல்லாம் வர்றப்ப போயிட்டு ஆத்திரமா போறாங்க செருப்பை எடுத்து வீசுறதுக்கு, கழட்டி போடுறதுக்காக. இப்ப ஐயா சொல்றாரு, யாரும் அந்த செருப்புகளை ஒண்ணும் பண்ணாதீங்க, நான் மேடையில பேசுறப்ப பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஐயா மேடைக்கு வருகிறார். தந்தை பெரியார் சொன்னதை இன்றைய இளைஞர்கள் மேடை ஏறுவதற்கு முன்னால் யோசிச்சு பார்த்துட்டு தான் ஒவ்வொரு மேடையும் ஏறணும். இன்னைக்கு காலையில வேதாரண்யத்துல திமுகவினுடைய இளைஞரணி தோழர்கள்ட்ட நான் அதை தான் சொன்னேன். இன்னைக்கு நம்ம ரொம்ப அப்படியே பயங்கரமா இருக்கோம், இந்த மேடை சாதாரணமாலாம் நமக்கு வரல, நல்லா பேசுறீங்க நல்லா இருக்குன்றதெல்லாம் சாதாரணமா நமக்கு வரல. செருப்பை தொங்க விட்டா எவ்வளவு கோபம் வரும் தெரியுமா? ஒண்ணு வேண்டாம், இப்ப யாராவது செருப்பை தூக்கி காட்டுறீங்கன்னா மனுஷங்களுக்கு கோபம் வரும் தானே. ஏன்னா நமக்கு ஆறு அறிவு இருக்குல்ல. செருப்புன்றது அவமானத்தினுடைய சின்னமா தானே இங்க பார்க்கப்படுது. தந்தை பெரியார் என்ன தெரியுமா ஆரம்பிக்கிறாரு? நீங்கள் எல்லோரும் எனக்கு மாவிலை தோரணத்தை கட்டி வரவேற்றீர்கள். நிறைய ஊருக்கு போறேன், தோரணம்லாம் கட்டி வரவேற்கிறாங்க. ஆனா நீங்கெல்லாம் செய்யாத ஒரு காரியத்தை இவ்வளவு கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு பழைய பழைய செருப்பா கட்டி தொங்க விட்டுருக்காங்கன்னா அவங்களுடைய முயற்சியை நம்ம பாராட்டியே ஆகணும். யாரு பேசுவா? எந்த தலைவரால இப்படி ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க முடியும்? ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் இருக்கிறனால இந்த வார்த்தையெல்லாம் நான் பயன்படுத்துறேன். நமக்கு முன்னாடி தலைமுறையை நாம் இனி போய் பேசுவதோ அல்லது மாற்ற முயற்சிப்பதோ அதற்கு பதிலாக நம்முடைய தலைமுறைகிட்ட நம்ம நிறைய பேசணும். இப்ப இப்படி பேசிட்டு அதுக்கு அடுத்து அவர் சொல்றாரு, எல்லாம் பாராட்டி முடிச்சிட்டாருல, ஆனா எதிரிகளுக்கு சொரண வரணும்ல, ஐயோ இந்த மனுஷன் என்ன நம்மளை பாராட்டிட்டு போறாருன்னு விட்டுறக்கூடாதுல்ல. அதுக்கு அடுத்து பெரியார் சொல்றாரு, என்னை ஏதோ அவமானப்படுத்தி விட்டதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், இந்த செருப்பு தான் 14 ஆண்டு காலம் ஆண்டது என்று நம்பிக்கொண்டிருந்த கூட்டம் தானே நீங்க, ராமனோட செருப்பு தானே இந்த நாட்டை ஆண்டுச்சுன்னு நம்பினவங்க நீங்கன்னு கேட்டார். இப்ப 2024 மதிவதனி கிட்டையோ இல்ல இன்னைக்கு பேச போகக்கூடிய நம்முடைய சகோதரி சகோதரன் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்கெல்லாம் வருங்கால பேச்சாளர்கள், வருங்கால பேச்சாளர்கள் இல்லை, இப்பயே அவங்க எல்லாம் பேச்சாளர்கள் தான். அவங்க முன்னாடி ஒருத்தர் செருப்பை தூக்கி காட்டினாங்கன்னா எங்களுக்கு சலனம் ஏற்படாது, ஏற்படக்கூடாது. நமக்கு எப்பவுமே என்ன பெருமையா இருக்கணும்னு கேட்டா, செருப்பை மட்டும் இந்த இயக்கம் பார்க்கல, மலத்தை அள்ளி பெரியார் மீது வீசினார்கள். நீங்க வந்திருக்கவங்க எல்லாருமே தந்தை பெரியார் என்ற உணர்வோடு தான் வந்திருக்கோம். ஆனா சில பேர்த்துக்கு பெரியாருடைய வரலாறு தெரியாது, ஆனா பெரியாரை பிடிக்கும். அது எப்படின்னா, விநாயகரை பார்த்திருக்க மாட்டோம், ஆனா விநாயகரை பிடிக்கும்ன்ற ஒரு குரூப் இருக்கும். முருகனை பார்த்திருக்கவே மாட்டோம், ஆனா முருகனை பிடிக்கும். இன்னும் சொல்ல போனா கடவுளை யாருமே தானே பார்த்தது இல்ல, எங்கேயோ இருக்காரு போல அப்படின்னு கடவுளை பிடிக்கும். கடவுளை பிடிக்கிறதுக்கு உளவியல் ரீதியா ஒரு காரணம் இருக்குமா? நீங்கெல்லாம் அது உண்மையா இல்லையான்ட்டு நான் கீழே இறங்கி வந்தோன்னு என்கிட்ட சொல்லுங்க. தனிப்பட்ட முறையில இந்த நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாம் கடவுள் அப்படின்றது ஒரு கல் உருவத்துல இருக்கும். சந்தோஷத்தை சொல்றதுக்கெல்லாம் நம்ம கோவிலுக்கு போக மாட்டோம் பெரும்பாலும். சந்தோஷமா இருந்தா அதெல்லாம் மறந்துடுவோம்ல. நம்ம கஷ்டமா இருக்கிறப்ப போவோம். ஏன் தெரியுமா கஷ்டமா இருக்கிறப்ப போவோம்? வீட்டுல இருக்க வீட்டு ஐயா கிட்ட புலம்புனோம்னா அவரு ஏற்கனவே கடுப்புலதான் உட்காந்துருப்பாரு, எரிச்சல்ல தான் உட்காந்துருப்பாரு. இதுல ஏமா என்ன உயிர் எடுக்கிறேன்னு காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க. பேசுறப்பே அடக்கிடுவாங்க. அதையும் தாண்டி பேசுனீங்கன்னா உனக்கு பொழப்பே இல்லைன்ட்டு போயிடுவாங்க. இப்ப நீங்க என்ன புலம்புனாலும் அசையாம கேட்கக்கூடிய வாய்ப்பை பெற்றது அந்த கல்லு மட்டும்தான். அப்ப நமக்கு ஒரு மன ஆறுதல், பரவாயில்ல நம்ம பேசுறதே ஒருத்தவங்க கேட்கறாங்களேன்ட்டு போய் புலம்பிட்டு வந்துருவோம். இது ஒரு உளவியல். இதுல தவறா சரியா அப்படின்றதெல்லாம் அப்புறம் பேசுவோம். இப்ப பார்க்காத கடவுள் மீது ஒரு ஈர்ப்பு வந்திருக்கின்ற மாதிரி தந்தை பெரியாரை பார்க்காத ஒரு தலைமுறை, தந்தை பெரியார் பேசியதை நேரடியாக கேட்காத ஒரு தலைமுறை, ஆனால் பெரியார்னாலே எங்களுக்கு பிடிக்கும் என்று சொல்லக்கூடிய மண் தான் இந்த ஆலம்பட்டாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த மக்கள் கிட்ட உண்மையாகவே நம்முடைய தலைவர் எவ்வளவு பெரிய ஆளுன்றதை சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. இப்ப செருப்பு மட்டும் தூக்கி போடல, மலம் ஒண்ணும் வேண்டாம். இங்க குட்டி தம்பி எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. பிள்ளைங்க தெரியாம மலம் சிறுநீர் கழிக்கிறதோ இல்ல டாய்லெட் போறதோ போயிடுதுங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அவ்வளவு எரிச்சலா இருக்கும். ஆமா தானே? யார் அந்த எடுத்து போடுறதுன்ற பிரச்சனை எல்லாம் வரும். அது எங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு போராட்டமே நடக்கும். குழந்தையோட ஹக்கீஸை தூக்கி யாரு தூக்கி போடுறதுன்னு எனக்கு நினைச்சிடாதீங்க, எங்க அக்காவோட பொண்ணுக்கோ இல்ல மற்றவங்களுக்கோ யாருடா தூக்கி போடுறதுன்னு. அப்ப மனித மலம் அப்படின்றது அவ்வளவு கேவலமானதுதான். அதை மனிதனுடைய மலத்தை இன்னொரு மனிதர் தொடக்கூடாது. ஆனால் தோழர்களை நல்லா கேட்டுக்கங்க, தந்தை பெரியார் மேடையில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. பெரியாரை பேச விடாமல் செய்வதற்காக முட்டைக்குள்ள மலத்தை வச்சு அந்த முட்டைய பெரியார் மேல அடிக்கிறாங்க. சட்டை ஃபுல்லா மலம் ஆயிடுது. மலத்தை பார்த்த உடனே எந்த மனிதருக்காக இருந்தாலும் முகம் சுளிக்கும். ஆமா தானே? யாருடைய மலம்னே தெரியாது, முகம் சுளிக்கும். தன்மான உணர்ச்சி வரும்ல, கூச்சம் வரும், ஐயோ என்னடா இதுன்னு. ஒண்ணு வேண்டாம், காய்ச்சல் வருது, தலைவலி வருது, முகம் வீங்கிடுச்சுன்னா கூட்டத்துக்கு வந்து பேசுறதுக்கு சங்கடமா இருக்கும். ஐயோ இப்படி வீங்கின முகத்தோட எப்படி வந்து மக்களை பாக்குறது அப்படின்னு தோணும். ஆனா மலத்தை ஒருத்தவங்க தூக்கி மேல அடிக்கிறாங்க, நாற்றம் எடுக்கும், கூச்ச உணர்வு வரணும். சொன்னா செய்வதற்கு ஆட்கள் கூட இருக்காங்க. இப்ப என்ன ஜாதி பிரச்சனை ஏதாவது அவரை இழிவா நடத்திட்டாங்கன்னா அதுவும் இல்ல. இந்த சமூகம் யாரை பார்த்து ஒரு அளவிற்கு மதிக்கிறதோ அப்படி மதிக்கத்தக்க இடத்துலதான் பெரியார் இருக்காரு. இப்ப நீ என்னங்க வேணும்னு கேட்டப்ப ஒரே வரியில் சொன்னார், உலகத்தில் உள்ள மற்ற மக்களை போல இந்த திராவிட இன மக்களை மானமும் அறிவும் உள்ள மனிதர்களாக மாற்றுவது மட்டும்தான் என்னுடைய வேலை என்று பெரியார் சொன்னார். மானமும் அறிவும் வரணும்னாரு. உண்மையா சொல்லணும்னா அன்னைக்கு இருந்த இளைஞர்களுக்கு கோபம் வந்திருக்கணும், பெரியார் மேல ஆத்திரம் வந்திருக்கணும். ஏங்க நீங்க சொல்லலைன்னா எனக்கு மான உணர்ச்சி இல்ல, அதனால கோபம் வந்திருக்கணும்ல. ஒண்ணு வேண்டாம், ஆலம்பட்டுல நான் வந்து உங்களை பார்த்து சொல்றேன், அறிவுடன் இருங்கள் அப்படின்னு. நீங்க கையில கிடைக்கிறது கொண்டு அடிக்க மாட்டீங்களா? நீ வர்றதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் முட்டாளா சுத்திட்டு இருந்தோம்னு. ஆனா ஏன் பெரியார் யாரும் அடிக்கல? ஏன் பெரியார் சொன்னது சரியோன்னு இந்த மக்கள் யோசிச்சாங்கன்னா, தந்தை பெரியார் என்ற தலைவர் வருவதற்கு முன்னால் வாயிருந்தும் பேச முடியாதவர்களாக இந்த மக்கள் இருந்தார்கள். மூளை இருந்தும் சிந்திக்க முடியாதவர்களாக இந்த மக்கள் இருந்தார்கள். வாயிருந்தும் பேச முடியாது, மூளை இருந்தும் சிந்திக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஆனா மனுஷ உருவத்துல எல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. வேலைக்கு போனாங்க, வந்தாங்க, சாப்பிட்டாங்க, தூங்குனாங்க. அதை தாண்டி அவர்களுக்கு எந்த உணர்வும் ஏற்படாமல் இருந்த போது தந்தை பெரியார் தான் சொன்னாரு, மானத்தோடும் அறிவோடும் இருந்து. ஆனால் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், வட இந்தியா ஃபுல்லா பிஜேபி. கேரளா வரைக்கும் வந்தாங்க. பொது உடைமை மாநிலத்துல ஒரு எம்பி சீட் வாங்கிட்டாங்க. கேரளாவை தாண்டி தமிழ்நாடை எட்டி பார்த்தாங்க. நமக்கெல்லாம் முன்னாடி தந்தை பெரியார் கைத்தடியோடு நின்று பிஜேபி விரட்டிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். 40 சீட்டுல ஒரு எம்பி கூட பிஜேபி கிடையாது. அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தல் வருகிறது என்று சொன்னால் நம்முடைய கொள்கை நமக்கு எவ்வளவு முக்கியமோ, ஜாதியற்ற பெண்ணுரிமை போராளிகளாக நாம் இருக்கணும்ன்றது எவ்வளவு முக்கியமோ, அதே அளவிற்கு தமிழ்நாட்டை பெரியார் மண்ணாக தக்க வைப்பதும் நமக்கு முக்கியம் என்று சொன்னால் 26 தேர்தல் மட்டுமல்ல, இனி எத்தனை தேர்தல்கள் வந்தாலும் பிஜேபி என்ற பாசிச மதவாத கட்சிக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை என்று சொல்லக்கூடியதில் முதல் ஊராக Alampattu தான் இருக்க வேண்டும் என்ற என்னுடைய ஆசையையும் உங்களுடைய கொள்கை உணர்வையும் சொல்லி மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இன்றைக்கு வரை திராவிடர் கழகம் பெரியாருக்கு பின்பும் வலுவோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு நிகழ்கால சாட்சியமாக பெரியாரை பார்க்காத, பெரியாரின் சொற்களை வாசிக்க மட்டுமே முடிந்த, பெரியாரை நேரடியாக சந்திக்க வாய்ப்பை பெறாத மதிவதனி போன்றவர்களெல்லாம் இருக்கக்கூடிய இந்த இடத்தை நோக்கி 92 வயதில் சாவை பற்றி கவலைப்படாமல் 3 முறை இருதய அறுவை சிகிச்சையை செய்து கொண்டு நாள்தோறும் உயிரை பணயம் வைத்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் கழகத்தின் தலைவர் ஐயா ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் பெரியாரை பரப்புவதற்காக, பெரியாரை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எங்களை போன்ற இளையவர்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த படை வரிசையில் ஆலம்பட்டும் எங்களோடு சேர்ந்து இணைந்து பணியாற்ற வேண்டும், வாருங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தந்தை பெரியார், வளர்க பகுத்தறிவு.
சிறப்பு பேச்சான மதிவதனி அவர்களுடைய பேச்சு நல்லா இருந்ததுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய முழு ஆதரவை சேனலுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.